அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொலை கேள்விகளும் துரித பதில்களும் எனும் துணிப்பொருளில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக ஒவ்வொரு புதன்கிழமையும் பதிலளித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரத்துக்கான கேள்விகள் நிறைய வந்திருக்குது. நேரத்தை கருத்தில் கொண்டு முடியுமான கேள்விகளுக்குரிய பதிலை இந்த வாரம் நம்ம பார்ப்போம். முதலாவது கேள்வியாக ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. அவர் தண்ட பேர் ஊர் எதுவுமே மென்ஷன் பண்ணில்ல. அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், தலாக் கூறும்போது அல்லாஹ்வின் அரிசி நடுங்கும் எனும் விடயம் உண்மையானதா, ஆதாரத்துடன் விளக்கந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலே இப்படி ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. எப்படி வருதுன்னு கேட்டால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜு, நீங்கள் திருமணம் முடிச்சு கொள்ளுங்க, தலாக் சொல்லாதீங்க. அதே போல் தலாக் சொல்வது அல்லாஹ்வுடைய அரிசி வந்து நடுங்குது, தலாக் சொல்வதனால வந்து அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குது என்று சொல்லக்கூடிய செய்தி வந்து தாரீஹுல் பக்தாத் என்று சொல்லக்கூடிய நபிமொழி கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ்பாருல் உஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாகத்தான் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இந்த ஹதீஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரால் சொல்லப்படக்கூடிய எல்லா செய்திகளும் வந்து சரியான செய்தியாக இருக்காது. அது வந்து அதனுடைய அறிவிப்பாளர் ரீதியாக இந்த செய்தி உண்மையானதா, நம்பகமானதா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியா என்பதை வந்து உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செய்தியை பொறுத்த மாத்திரத்தில் ஜுவைபீர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த அறிவிப்பாளர் வரிசையில் ஒருத்தர் வரார். இவரை பற்றி ஹதீஸ்கலை இமாம்கள் வந்து இவர் வந்து பலவீனமானவர் என்று வந்து விமர்சிச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் யஹ்யா பின் ஜெயிதுன்னு சொல்லக்கூடியவர், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்னு மயின், அஹமத், நசாயி, தாரகுத்னி போன்றவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இவர் வந்து பலவீனமானவர், இவருடைய ஹதீஸில் வந்து கவனம் செலுத்துறது இல்லை, கண்டுகொள்றது இல்லை, ரொம்பவே பலவீனமானவர், ஹதீஸ் துறையில் வந்து இவர் புறக்கணிக்கப்பட்டவர் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாளராக இருக்கிறார். எனவே ஒரு ஹதீஸ் சஹியானதாக இருக்கணும் என்று சொன்னால் அதனுடைய கருத்துக்கள் எப்படி சரியானதாக இருக்கணுமோ, குர்ஆனோட முரண் இல்லாத விதத்தில் இருக்கணுமோ, அதோடு சேர்த்து அறிவிப்பாளரும் வந்து சரியானதாக இருக்கணும். எனவே அந்த வகையில் இந்த செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவிப்பாளர் ரீதியாக இது ஒரு பலவீனமான செய்தியாக இருக்குது. எனவே இது வந்து ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. ஆனால் பொதுவாகவே தலாக்கை பொறுத்த மாத்திரத்தில் அது நிறைய பாதிப்பு இருக்குது. அது இஸ்லாம் வந்து ப்ரொமோட் பண்ண ஒரு விஷயம் கிடையாது. திருமணம் முடிக்கிறத வந்து ப்ரொமோட் பண்ண மாதிரி தொட்டை பிடிச்சதுக்கெல்லாம் தலாக் பண்ணிட்டு போங்க என்று சொல்லி இஸ்லாம் ப்ரொமோட் பண்ணவும் இல்லை. ஏன்னா தலாக் பண்ணுறதுனால நிறைய சமூக ரீதியான பாதிப்புகள் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு, அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய பாதிப்பு, அல்லது கணவனுக்கு வரக்கூடிய பாதிப்புகள், குழந்தைகளுக்கு உளவியல் ரீதியான பாதிப்பு என்று அதை வந்து ஏராளமான பாதிப்புகள், அதை வந்து பல நாட்கள் பேசப்படக்கூடிய அளவுக்கு இதில் நிறைய எஃபெக்ட் இருக்குது ஒரு குடும்பத்தில் வந்து டிவோர்ஸ் டைவோர்ஸ் நடக்கும்போது. எனவே தொட்ட பிடிச்சதுக்கெல்லாம் தலாக் பண்ணுறன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாம் அதை வந்து அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் தலாக் பண்ணுறதுனால அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குது என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்து பலவீனமான செய்தின்றதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது என்னன்னு சொன்னால், இறைவசனங்கள் அல்லது அல்லாஹ்வின் திருநாமங்கள், குர்ஆன் இது வந்து படங்கள் போன்ற ஃப்ரேம் செஞ்சு அன்பளிப்பாக தந்தேன்னு சொன்னால் அதை வீட்டு சுவரில் வைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களும் கேள்வி கேட்டவங்க தன்னை பேர் ஊரை வந்து மென்ஷன் பண்ணில்ல, கேள்வியை மட்டும் கேட்டிருக்கிறாங்க. அதாவது திருமறை வசனங்களாக இருக்கட்டும், குர்ஆன் வசனங்கள், இதை வந்து ஃப்ரேம் பண்ணி நிறைய விற்பனை செய்கிறதுக்கும் இருக்குது, அன்பளிப்பாகவும் கிடைக்கப்பெறும். இந்த நேரங்களில் இதை வந்து சுவரில் வந்து நம்ம சுவற்றில் வந்து தொங்க போடலாமா, அதை வந்து அழகுக்காக வேண்டி வைக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். உண்மையிலேயே அழகுக்காக வேண்டி டிசைன் நல்ல பசந்தாக இருக்குது, வீட்டுக்கு ஒரு அழ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரேமை தொங்க வச்சிங்கன்னு சொன்னால் அது மார்க் அடிப்படையில் தவறாகாது. ஆனால் மக்கள் மத்தியில் இன்னொரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னு சொன்னால் ஆயத்து குருசை தொங்க வைப்பாங்க, எதுக்குன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும். அல்லது யாசீன் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஃப்ரேம் உள்ளுக்கே யாசீனை சின்னதாக எழுதி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை தொங்க போடுவாங்க. இப்படி முக்கியமான அல்லது சில திருமறை வசனங்கள் இதெல்லாம் எதுக்காக வேண்டி வைப்பாங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே தொங்க போட்டால் பாதுகாப்பு கிடைக்கும் அல்லது பரக்கத் கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்காக வேண்டி தொங்க போடக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது, ஃப்ரேம் ஆக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உண்மையிலே இதை வந்து மார்க்கம் அனுமதிக்கல. குர்ஆன் வசனத்தை தொங்க போடுறதுனால வீட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் உண்டோ, அல்லது ஆயத்து குருசை தொங்க போடுறதுனால வீட்டுக்கு பரக்கத் கிடைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வந்து தவறானது. அப்படி தொங்க போடுறதுனால எந்த பாதுகாப்பும் கிடைக்க போறது இல்லை. குர்ஆனை ஓதுங்க, குர்ஆன் ஓதுறதுக்கு சிறப்பு இருக்குது, ஷைத்தான் விரட்டப்படுறாருன்ற சிறப்புகள் எல்லாம் இருக்குது. அது சில வசனங்கள் சில அத்தியாயங்கள் ஓதப்படுறதுக்கு அதுக்கு வசன சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. ஓதாம குர்ஆனை மூடி வச்சுட்டு ஃப்ரேம் போட்டு தொங்க போடுறதுனால பரக்கத் கிடைக்கும் சிறப்பு கிடைக்கும்னு சொன்னால் அது வந்து என்ன மார்க்கம் அப்படி சொல்லலை. எனவே அந்த நோக்கத்தில், அதாவது பரக்கத் கிடைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்ன்ற நோக்கத்தில் தொங்க போட்டிங்கன்னு சொன்னால் அதை மார்க்கம் அனுமதிக்கல, தவறான ஒரு விஷயம். அழகுக்காக வேண்டி தொங்க போடுவாங்க, நிறைய ஃப்ரேம்ஸ் வந்து ஓலில் வைப்பாங்க, சில ஆர்ட்ஸ் வந்து வைப்பாங்க, சீனரிஸ் வந்து வரைஞ்சி என்ன செய்வாங்கன்னா தொங்க போடுவாங்க. எதுக்குன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு அட்ராக்ஷனாக பசங்க அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த வகையில் அரபி எழுத்துக்களையோ அல்லது வந்து குர்ஆன் வசனங்களையோ நல்ல அழகான டெக்ஸ்டில் வந்து டிசைன் பண்ணி எழுதியிருப்பாங்க, அதை ஃப்ரேமாக வைப்பாங்க. இப்படி அழகுன்ற நோக்கத்துக்காக வேண்டி அழகுக்காக வேண்டி ஃப்ரேம் வச்சேன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்யாது, மார்க்கத்தில் வந்து தவறாக அமையாது. எனவே இதை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். மற்றபடி அழகுக்காக வேண்டி வீடு வந்து அழகாக இருக்கணும்ன்ற அடிப்படையில் அல்லது அரபி டெக்ஸ்ட் எல்லாம் சொன்ன மாதிரி அழகான முறையில் டிசைன் பண்ணி எழுதுறது வந்து அதை தொங்க வைக்கிறது மார்க்கத்தில் தவறு கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் அந்த நோக்கத்தில் வந்து ஃப்ரேமாக என்ன செய்யலாம், நம்ம வந்து வீடுகளில் தொங்க போடலாம்ன்றதை புரிஞ்சு கொண்டா சரி. ஒருத்தர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு சொன்னால், ஒரு மௌலவி பேசிய வீடியோ கிளிப்பை அனுப்பி இந்த வீடியோவில் பேசப்படக்கூடிய தகவல் சரியா? அதாவது அவர் என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், டிசம்பர் மாதத்தில் தான் உலகத்தில் வந்து அழிவுகள் அதிகமாக வருது, பூகம்பங்கள் போன்ற இயற்கை அனர்த்தங்கள் வந்து அதிகமாக வரக்கூடியது வந்து டிசம்பர் மாதத்தில் தான். இப்போ இலங்கை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கூட கடைசியாக வெள்ள பாதிப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்துச்சு. எனவே வந்து டிசம்பர் மாதத்தில் அதிகமான பாதிப்புகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமறை வசனத்தை மோதி காட்டுறாரு. என்ன திருமறை வசனம்னு சொன்னால், தகாது சமாவாத்து எத்த ஃபத்தர்ன மின்ஹு வ தன்ஷக்குல் அருளு வ தஹிருல் ஜிபாலு ஹத்தா அந்த அவு லி ரஹ்மானி வலதா இன்று வரக்கூடிய வசனம். அதாவது அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருப்பதாக அவங்க வாதிடுறதுனால வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் நொறுங்க பார்க்கிறன என்று வரக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தை சொல்லி அந்த மௌலவி அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அந்த வீடியோவை நம்மளும் பா அனுப்பினதுக்கு பின்னாடி பார்த்தோம். அப்போ அதில் என்ன அவர் சொல்ல வராருன்னு சொன்னால், டிசம்பர் மாதத்தில் அழிவுகள் வந்து அதிகமாக வருது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அல்லாவுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்வதனால வந்து வானங்கள் வெடித்து பூமிகள் பிளந்து மலைகள் வந்து நொறுங்க பார்க்குது. அப்போ டிசம்பர் மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள்னு சொல்லி கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் இதெல்லாம் வந்து டிசம்பரில் தானே நடக்குது. டிசம்பர் இருபத்தஞ்சில் தான் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நடக்குது. அப்போ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீடியோ வந்து கிளிப்பிங் ஒரு ரீல் ஒன்று தான், அதில் முழுமையான வீடியோ கிடைக்கல. அதை பார்த்த வகையில் என்ன கருத்து வருதுன்னு சொன்னால், டிசம்பர் மாதத்தில் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால வானங்கள் வெடித்து பூமிகள் எல்லாம் பிளந்து மலைகள் எல்லாம் நொறுங்க பார்க்குது அப்படின்ற கருத்தில் அது வந்து எனவே டிசம்பரில் தான் நடக்குது. அந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் டிசம்பரில் நடக்குது, எனவே இயற்கை அனர்த்தங்கள் அதிகமாக டிசம்பரில் தான் நடக்குது என்ற கருத்தை வந்து அந்த வீடியோ கிளிப் வந்து வெளிப்படுத்துது. உண்மையில் அதில் முழுமையான வீடியோ என்ன பேசியிருக்கிறாரு, எந்த தலைப்பில் பேசினார், என்ன சொல்ல வாராருன்றதை முழுமையான வீடியோ நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் அந்த கிளிப்பிங் அந்த கிளிப்பிங்குடைய நோக்கமே இந்த கருத்தை சொல்ல வாரது தானே. ஸோ எனவே அதுதான் அந்த வீடியோ கிளிப்பினுடைய முழுமையான கருத்தாக இருக்கும்னு சொன்னால், இது மார்க் அடிப்படையில் உண்மையிலே ஏற்புடைய ஒரு வாதம் அல்ல, மிக தவறான ஒரு வாதம். உண்மையிலே இந்த திருமறை வசனத்தில் மாற்று கருத்து இல்லை. அல்லாவுக்கு பிள்ளை இருக்கிறதுனால இந்த அளவுக்கு அல்லாஹ் கோவப்படுகிறான், இந்த அளவுக்கு அல்லாஹ் கோவப்படுறான்ன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது வானங்கள் எல்லாம் வெடிக்க பார்க்குது, பூமி பிளந்து மலைகள் எல்லாம் நொறுங்க பார்க்குதுன்ற அளவுக்கு பாரதூரமான விஷயம்ன்றதை உணர்த்துறதுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி தான். ஆனால் இது வந்து பல விதத்தில் வந்து இவர் சொல்லக்கூடிய அந்த மௌலவி சொல்லக்கூடிய கருத்துக்கு வந்து தவறாக இருக்குது. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாவுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்லக்கூடியவர்களோ, கிறிஸ்தவர் கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று அல்லாவுக்கு அல்லாவுடைய இறைவனுடைய பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து கடவுளுடைய அந்தஸ்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்கன்னு வைங்களேன். எது எப்படி போனாலும் அவர்களுடைய அந்த கொள்கை என்பது இறைவனுக்கு பிள்ளை இருக்குது, இறைவனுடைய பிள்ளை தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய கொள்கை என்பது டிசம்பரில் மட்டுமல்ல அவங்க அந்த கொள்கையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து க காலம் பூராவே அந்த கொள்கையில் தான் இருப்பாங்க. அப்போ இந்த கொள்கையை சொல்லும்போது இந்த கொள்கையில் யாரெல்லாம் இருக்கும் இருக்கிறாங்களோ எல்லா நேரத்திலேயுமே இந்த வசனம் வந்து பொருந்தத்தான் செய்யும். எல்லா நேரத்திலேயுமே அல்லாஹ்வுக்கு இந்த கோபம் வரத்தான் செய்யும். அதாவது வானங்கள் எல்லாம் வெடிச்சு பூமி பிளந்து மலைகள் நொறுங்க பார்க்குதுன்ற அளவுக்கு பாரதூரமான விஷயம்தான் இந்த கொள்கையே. ஸோ இந்த கொள்கையை கிறிஸ்தவர்கள் வந்து டிசம்பரில் மட்டுமல்ல சொல்லுவாங்க. இந்த கொள்கை அவங்களுடைய மத பிரச்சாரமே, கொள்கை பிரச்சாரமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ இந்த கோபம்ன்றது அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய இந்த கோபம் என்பது வந்து எப்போவுமே இருக்கிறது தான். மலைகள் எல்லாம் நொறுங்க பார்க்குறன்ற அந்த விஷயம்ன்றது வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே டிசம்பரில் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால அந்த டைமில் மட்டும்தான் இயற்கை அனர்த்தங்கள் அதிகமாக வருது, அல்லாஹ் கோவப்படுறான் என்ற கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த டைம்லையும் கோபம் இருக்கும், எல்லா நேரத்திலையுமே கோபம் இருக்கத்தான் செய்யும். அப்போ முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமறை வசனத்தையே தவறாக புரிந்து கொண்டு ஒரு தவறான கருத்தை சித்தரிக்க பார்க்கிறதாகத்தான் இது தெளிவாக தோணுது. எனவே டிசம்பர் மாசத்துல தான் இந்த பிரச்சனைகள் நடக்குதான்னா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா டைம்லேயுமே இயற்கை அனர்த்தங்கள் நடத்த நடக்கத்தான் செய்யும். முதல் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் இந்த பாதிப்புகள் என்பது, அதாவது இந்த திருமறை வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்பது இந்த கொள்கையை யாரெல்லாம் பின்பற்றாங்களோ, இந்த கொள்கையை யாரெல்லாம் ஏற்று நடந்து பிரச்சாரம் பண்றாங்களோ எல்லா நேரத்திலையுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அது. அது வந்து கிறிஸ்தவர்கள் அந்த கொள்கையில எப்பெல்லாம் இருக்கிறாங்களோ அப்பவெல்லாமே இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கும். டிசம்பர்ல மட்டும்தான் வரும்ன்றது என்னமோ அவங்க மற்ற டைம்ல அந்த கொள்கைகள் இல்லாத மாதிரியும், கிறிஸ்மஸ் கொண்டாடும் போது மட்டும்தான் அந்த கொள்கைகள் இருக்கிற மாதிரியும் ஒரு என்ன செய்யுது தவறான கருத்தை வந்து உண்டு பண்ணக்கூடிய வீடியோவாகத்தான் அது அமைஞ்சிருக்குது. எனவே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னா இது வந்து எல்லா நேரத்திலையுமே பொருந்தக்கூடிய திருமறை வசனம் தான், டிசம்பருக்கு மட்டும் பொருந்தக்கூடிய வசனம் அல்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா உலகத்தில் நடந்த இயற்கை அனர்த்தங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா டிசம்பர்ல மட்டும்தான் நடந்திருக்குன்றதும் அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். பிரபல்யமான ஒன்று ரெண்டு செய்திகள் வேணும்னா டிசம்பர்ல நடந்திருக்கலாம். உதாரணமா சுனாமி வந்துச்சு, இது வந்து டிசம்பர்ல நடந்துச்சு. இப்படி வேணா ஃபேமஸான சில செய்திகள் டிசம்பர்ல நடந்திருக்கலாமே தவிர நீங்க வந்து இதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான அழி இயற்கை அனர்த்தங்கள், அழிவுகள் வந்து டிசம்பர் மாசத்துல நடந்து தான் இருக்குது. சும்மா நீங்க ஒரு சும்மா மேலோட்டமாக ஒரு ரிசர்ச் ஒன்று தேடி பார்த்தேன்னு வைங்களேன். இப்போ உதாரணமாக நீங்கள் இயற்கை அனர்த்தம்னு வரும்போது நிலநடுக்கங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நிலநடுக்கம், இந்த மாதிரி வெள்ள அனர்த்தங்கள், இதெல்லாம் இயற்கை அனர்த்தத்தில் வரும். அதே போல் தீவிரவாத தாக்குதல்ன்றது அது அது வேற கேட்டகரி. அப்போ இயற்கை அனர்த்தம்ன்ற பகுதியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணமாக ரெண்டாயிரத்தி நான் ஒரு ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ரெண்டு மூணு லிஸ்ட்டை சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏப்ரல் மாதத்தில் சிலியில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது. எயிட் பாயிண்ட் டூண்டு அளவுக்கு அந்த நிலநடுக்கம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏப்ரல் மாதத்தில் நேபாளத்தில் ஒரு நிலநடுக்கம் வருது, செவன் பாயிண்ட் எயிட். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏப்ரல் மாதத்தில் ஜப்பானில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது, அது வந்து செவன் பாயிண்ட் எயிட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நிலநடுக்கம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் செப்டம்பர் மாதத்தில் மெக்சிகோவில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செப்டம்பர் மாதம் இந்தோனேஷியாவில் வந்து நிலநடுக்கம் வருது. அதே போல் மேலே வந்து பெருவில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதில் அக்டோபர் மாதத்தில் துருக்கியில் கிரீஸில் நிலநடுக்கம் வருது. இப்படி லிஸ்ட்டை வந்து போட்டுக்கிட்டே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆகஸ்டில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது, ஹதியில் வந்து ஒரு நிலநடுக்கம் வருது, செப்டம்பரில் வந்து மெக்சிகோவில் வருது. எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரியில் துருக்கியில் சிரியாவில் ஒரு நிலநடுக்கம் வருது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரியில் ஜப்பானில் ஒரு நிலநடுக்கம் வருது. இப்படி நீங்கள் லிஸ்ட் போட்டிங்கன்னு சொன்னால், இது வந்து நான் இந்த ஷார்ட் பீரியடை மட்டும் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் மாதம், செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி காலகட்டங்களில் இயற்கை அனர்த்தங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து தான் இருக்குது. எனவே இதை வச்சுக்கொண்டு டிசம்பரில் மட்டும்தான் வருது, நமக்கு தெரிஞ்ச இந்த ஸ்ரீலங்காவில் வந்த பாதிப்புகள் இதுகளை வச்சுக்கொண்டு டிசம்பரில் மட்டும்தான் வருது, டிசம்பரில் தான் அதிகமாக வருதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து நான் சொன்னது பத்து வருஷ பீரியட்லேயே இவ்வளோ இயற்கை அனர்த்தங்கள் வந்து அழிவுகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்திருக்குன்னு சொன்னால் அது எதுவுமே டிசம்பர் இல்லை. டிசம்பரில் வேணா ஒன்று ரெண்டு மூணு வந்துட்டு போயிருக்கலாம். எல்லா மாதங்கள்லையும் வர மாதிரி டிசம்பர் மாதத்துலேயும் வரத்தான் செய்யும். எனவே அது வந்து இதனால தான் டிசம்பரில் வருது, அதனால தான் வருதுன்னு சொல்ல. பொதுவாக டிசம்பரை பொறுத்த மட்டும் மழைக்காலமாக இருக்கும். இலங்கையை பொறுத்த மட்டும் அதிகமாக மழை வீழ்ச்சி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எனவே இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு புயலும் வந்துட்டு போவதனால பாதிப்புகள் வந்து என்ன அதிகமாக வந்துச்சு. ஸோ இதுக்கு முந்தி ஒவ்வொரு முறையும் டிசம்பரில் தான் இலங்கையில் அனர்த்தங்கள் வந்திருக்குதா, அழிவுகள் வெள்ளங்கள் டிசம்பரில் மட்டும்தான் வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தா அதுவும் இருக்காது. இலங்கையோட வரலாறு எடுத்து பார்த்தாலே அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்தில எல்லாம் அனர்த்தங்கள் வந்து தான் இருக்குது. எனவே இது முழுக்க முழுக்க குர்ஆன் சுன்னாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாதம். அல்லாவுக்கு மகன் இருக்குதுன்னு வாதிடுறது, மகன் இருக்குதா சொல்வது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து அல்லாவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியம்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக வேண்டித்தான் இயற்கை அனர்த்தம் வருது, அதுவும் டிசம்பரில் வருது என்று சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றதை வந்து நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சோதனைகள்ன்றது வந்து பல விதமாக வரும்.
வலனபுலு அன்னக்கும் பிஷை மினல் ஹவுஃபி வல் ஜூஇ வனக்சி மினல் அன்வால் அல்லாஹ் வந்து லிஸ்ட் போட்டு சொல்லி காட்டுறோம். உங்களை வந்து ஓரளவு அச்சத்தாலும் பசியினாலும் உயிர்களை சேதப்படுத்தி செல்வத்தை சேதப்படுத்தி நான் உங்களை வந்து சோதிப்போம், பொறுமையாளர்களுக்கு நச்செய்தி சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ சோதனைன்றது வந்து வெரைட்டி வெரைட்டியாக வரும். அதுக்கு இந்த மாதத்துல தான் வரும், இந்த மாதத்துல தான் வராதுன்னெல்லாம் கிடையாது. அல்லாஹ் நாடினேன்னு சொன்னால் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் சோதனை வரத்தான் செய்யும். அல்லாஹ் நாடினேன்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் சோதனைகள் வராமல் இருக்கும். அப்போ சோதனை இயற்கை அனர்த்தங்கள் வரலன்றதுனால கிறிஸ்தவர்கள் வந்து அந்த கொள்கையை விட்டு ஒதுங்கிட்டாங்க, அந்த கொள்கையை பிரச்சாரம் பண்ணல அப்படின்னு அர்த்தமெல்லாம் கிடையாது. அப்போ இது என்னன்னு சொன்னால் ஒரு தவறான கருத்தை சித்தரிக்கக்கூடிய வீடியோவாகத்தான் அந்த மௌலவி பேசக்கூடிய வீடியோ அமைந்திருந்தது. எனவே இது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமானது, அப்பாற்பட்டது. அதனுடைய முழுமை அது ரீல்ஸ் நான் சொல்லக்கூடியது வந்து அவங்க அனுப்பி கேள்வி கேட்குறதும் ஒரு ரீல்ஸை தான். ஸோ வந்து அதோட முழுமையான வீடியோவில் என்ன சொல்ல வரான்னு தெரியலை. பட் அந்த ரீல்ஸினுடைய கருத்து இந்த கருத்தை தான் சொல்ல வருது. அது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமானதுன்றதை வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், எஸ் சாகுல் என்று சொல்லக்கூடியவர் கேட்குறாரு. சொந்த ஊர் வந்து தமிழ்நாடு, ராமநாதபுரம் மாவட்டம், பெரியபட்டினம், தற்போது துபாயில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் கேள்வியை கேட்குறாரு. என்ன கேள்வின்னு சொன்னால், அதாவது ஒரு திருமணம் நடக்குது. அந்த திருமணம் என்ன நட எப்படி நடக்குதுன்னு சொன்னால், இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லி அவர் கேட்குறாரு. மாப்பிள்ளையை வந்து ரோட்டில் கூட்டு போகிறாங்க. யார்? சுன்ன ஜமாத் ஆட்கள் வந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது பைத் எதுவும் சொல்லாமல், நாங்கள் வந்து பள்ளிவாசலுக்கு மாப்பிள்ளையை கூட்டு போகும்போது சில பகுதிகளில் வந்து பைத் ஓதுற வழக்கம் இருக்குது போல். அவர் என்ன கேட்குறாருன்னா, மாப்பிள்ளையை வந்து பைத் ஓதாமல் சுன்ன ஜமாத் பள்ளிவாசலுக்கு கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கே வந்து துவா எல்லாம் ஓதுறாங்க. அங்கே வந்து செய்ய வேண்டிய பிதத்தெல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்கிறாருன்னா அங்கிருந்து கலைஞ்சு போகிறாங்க. சுன்ன ஜமாத் ஆட்கள்லாம் கலைஞ்சு போய் அதுக்கு பின்னாடி மாப்பிள்ளை என்ன செய்கிறாருன்னா இன்னொரு இடத்துல வந்து திருமணத்தை முடிக்கிறாரு. இது வந்து நபி வழி திருமணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது இவர் வந்து இல்லை, இது நபி வழி திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லி வாதிடக்கூடிய நேரத்தில், இல்லை இது நபி வழி திருமணம் தான், இது வந்து தப்பில்லை அப்படின்னு சொல்லி வா வாதிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஆதாரமாக என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனம், அதாவது அல்லாஹ்வுடைய வசனங்கள் வந்து மறுக்கப்படும் போது, அவை கேலி செய்யப்படும் போது நீங்கள் அதை செ செவியுற்றேன்னு சொன்னால், அதுவல்லாத வேறு விஷயத்தில் அவங்க ஈடுபடும் வரைக்கும் அந்த சபையில் நீங்கள் இருக்காதீங்க, அப்படி இருந்தேன்னு சொன்னால் நீங்களும் அவங்கள போல என்று சொல்லக்கூடிய அந்த திருமறை வசனத்தை காட்டி, எனவே கூட்டுதுவா ஓதினது பிதேத் செஞ்சதெல்லாம் வந்து வேறொரு இடத்துல, அங்கிருந்து கலைஞ்சு போய் இன்னொரு இடத்துக்கு வந்து தான் நான் தஃப்தரில் வந்து நோட் பண்ணினேன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து பதிவு பண்ணேன், எனவே இது வந்து நபி வழி திருமணம் தான் என்று சொல்லி அவர் வாதிடுறாரு. இன்னொரு அதை மாப்பிள்ளை வாதிடுறாருன்னு நினைக்கிறேன். இது வந்து சரியான்னு சொல்லி கேட்குறாரு. உண்மையிலேயே இது வந்து நபி வழிக்கு மாற்றமான ஒரு திருமணம் தான்.
என்னன்னு சொன்னால், திருமணம் நடக்கும்போது பள்ளிவாசலுக்கு போகிறாங்க, சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுக்கு போய் பள்ளிவாசலில் அந்த பண்ண வேண்டிய அட்டூழியங்கள் எல்லாம், பண்ண வேண்டிய பிதத்துக்கள் எல்லாம், ஓத வேண்டிய துவாவெல்லாம் ஓதிட்டு அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு நான் நபி வழி அடிப்படையில் கல்யாணம் முடித்தேன் என்று சொல்கிறது ஏ ஏற்புடைய வாதமாக இருக்குதா? ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது சொன்ன ஏற்கனவே சொன்ன அந்த நாலாவது அத்தியாயம் நூற்றி நாற்பதாவது வசனம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமறை வசனம் சொல்லக்கூடிய கருத்தையே வந்து தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. திருமணத்தை பொறுத்த மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு திருமணத்தை ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக சொல்கிறாங்க. அந்த திருமணத்தை ரசூலுல்லாஹ் எப்படி வழிகாட்டினாங்களோ அப்படித்தான் செய்யணுமே தவிர அதில் நாங்கள் நடுவில் என்ன செய்யக்கூடாது, மார்க்கம் என்ற பேர்லையோ நமக்கு விருப்பமானதெல்லாம் அதில் சொல்லக்கூடாது. இப்போ இன்றைக்கி சுன்னத் ஜமாத் ஆட்களோட திருமணங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பிதத்துக்கள், திருமணம் பொன்பாக்க ஆரம்பித்ததுல இருந்து திருமணம் முடிஞ்சு வலிமா விருந்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான மார்க்கத்தில் இல்லாத பிதத்தான அனாச்சாரமான காரியங்களை நுழைக்கிறத பார்க்குறோம். இஸ்லாத்தில் இல்லாத துவாக்கள் மணமக்களை வாழ்த்துறதுக்குன்னு சொல்லியோ அல்ல அந்த நேரம் எக்கச்சக்கமான துவாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்றதை பார்க்குறோம். இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நபி வழி அடிப்படையில் உண்மையிலேயே மாப்பிள்ளை வந்து மிக தகுதியானவர் தன் திருமணத்தை வந்து நபி வழி அடிப்படையில் செய்யணும், இதில் வந்து பிதத்துக்கள் நடக்கக்கூடாது என்பதை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஒரு ஆளாக வந்து மாப்பிள்ளை இருக்கணும். இன்றைக்கி எப்படி பல இடங்களில் நிலவரம் மாறி இருக்குன்னு சொன்னால், செய்ய வேண்டிய அட்டூழியங்கள் சீதனம் எல்லாம் வாங்குவாங்க, மாப்பிள்ளை சத்தம் இல்லாமல் இருப்பாங்க. இருந்துட்டு என்ன சொல்கிறதுண்டா, அது அவங்க நானா பொறுப்பு, அவங்க செஞ்சாங்க, அந்த இடத்துல நான் இருக்கல தானே, இந்த மாதிரி என்ன செய்யறது சொல்லி எஸ்கேப் ஆகிறதுக்குரிய வழியை பார்க்குறாங்க. மார்க்கத்தில் உள்ள ஓட்டைகளை தேடி தப்புறேன்னு சொல்லுவோமா இல்லையா, இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உண்மையிலேயே ரசூல்லா காட்டி தந்த திருமணம் மாதிரி நடைபெறுதா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். உண்மையிலேயே பள்ளிவாசலில் கூட்டு போய் பிதத்துவ இந்த பிதத்தான துவாக்களை ஓதுறது அதெல்லாம் பிதத்தான காரியங்கள், மார்க்கத்தில் இல்லாத காரியம். செய்கிற செய்ய இதெல்லாம் செஞ்சுட்டு மார்க்கத்தில் இல்லாத பிதத்தெல்லாம் ஓதிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து நான் நபி வழி அடிப்படையில் தான் திருமணம் முடிச்சேன்னா ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்படி பார்த்தேன்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிகேடுகளையும் எல்லா அனாச்சாரங்களையும் எல்லா கேடுகெட்ட செயல்களையும் ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் வரும். ஏன் அந்த சபையில் நான் இருக்கல, அந்த சபையிலேருந்து வெளியே வந்து தானே செஞ்சேன் என்று சொல்லி ஒரு தப்பான அந்த திருமறை வசனத்துடைய நோக்கத்தையே சிதைக்கக்கூடிய வாதமாகத்தான் இந்த வாதம் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன, இப்போ ஒருத்தர் வந்து உதாரணமாக ஒரு வீட்டுக்கே புது வீடு போகிறாருன்னு வைங்களேன். புது வீடு போகும்போது என்ன செய்கிறாரு, அவர் வந்து மௌலூத் ஓதி ஓத வேண்டிய பிதத்தை எல்லாத்தையும் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், உதாரணமாக ஒரு பதினோரு மணிக்கு ஓதுறாரு. பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி அங்காட்டி ஓதிட்டு பன்னெண்டரைக்கு சாப்பாடு வைக்கிறாரு. சாப்பாட்டில் போய் கலந்து கொண்டுட்டு என்ன சொல்கிறது, அந்த சபையில் நான் இருக்கல தானே, பதினோரு மணிக்கு நான் இருக்கவா செஞ்சேன், நான் வந்து பன்னெண்டு பத்துக்கு தான் போனேன், பன்னெண்டு மணிக்கு ஓதி முடிச்சிட்டாங்க என்று சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது வந்து ஒரு தீமையை கண்டா தடுக்கிறது, தீமையை கண்டா எதிர்க்கிறதுன்ற கேட்டகரிக்குள்ளே இது வருமா? பாவத்தை கண்டா வெறுத்து ஒதுங்கணும்ன்ற நிலைக்குள்ளே வருமா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்க, ஒரு பாவமான காரியத்தை கண்டேன்னு சொன்னால் அதை வந்து கையால் தடுக்கணும், வாயால் தடுக்கணும். அதுக்கும் சக்தி இல்லைன்னு சொன்னால் மனசால வெறுத்து ஒதுங்குங்க. தாலிகா அல் அஃபுல் ஈமான், அதுதான் ஈமான்லேயே மிக குறைந்தபடி தரமுன்றாங்க. இப்போ ஒரு சபையில் மௌலூத் ஓதப்படுது, நமக்கு நல்லா தெரியுது அந்த சபையில் மௌலு மௌலூத் ஓதப்படுதுன்னு சொல்லி நம்ம ஓதி முடியங்காட்டி இருந்துட்டு ஓதி முடிஞ்சதுக்கு போகிற உட்காந்து மூக்கு மூட்டை சாப்பிட்டு வந்தால் சரியாக இருக்குமா? இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் நியாயப்படுத்த வேண்டிய, எல்லா கந்தூரி, எல்லா கத்தம், எல்லா கன்றாவி, மார்க்கத்தில் இல்லாத எல்லாத்தையுமே ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் ஏற்படும். எதனால் அக்கீக்கா விருந்து எடுத்துக்கொள்ளுங்களே, அக்கீக்கா விருந்து ஒரு மணிக்கு சாப்பாடு கூப்பிட்டுருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வச்சுக்கொண்டு எல்லா பிதத்தையும் செய்கிறாங்க. பன்னெண்டு ஐம்பத்தொம்பதாங்காட்டி எல்லா பிதத்தையும் செய்ய வேண்டிய அட்டூழியங்கள் எல்லாம் பண்ணிட்டு ஒரு மணிக்கு சாப்பாடு வைக்கும்போது உட்காந்துட்டு அந்த டைமில் நான் இருக்கல தானே, அதில் என்ன இருக்குது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாத்தையும் ஆதரி சீதனத்தை ஆதரிக்க வேண்டி வரும். சீதனத்தில் என்ன சொல்லுவாங்க, சீதனம் வாங்குறதெல்லாம் வாங்குவாங்க, வாங்கிட்டு வந்து விருந்துன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சீதனம் வந்து பக்கத்து ரூமில் தானே வாங்கினேன், நான் உங்களுக்கு முன்னுக்கா சீதனம் வாங்கினேன். இவருக்கு தெரியுது, நம்ம விருந்தில் கலந்து கொள்ளும் போது நமக்கு தெரியுது சீதனம் வாங்கி அப்பட்டமாக அடுத்தாண்ட ரத்தத்தை உறிஞ்சி தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, நான் பக்கத்து ரூமில் தானே சீதனம் வாங்கினேன், இந்த இடத்துல உங்களுக்கு சாப்பாடு வைக்கிற இடத்துல சீதனம் வாங்கினேன், எனவே அந்த சபை வேறு இந்த சபை வேற என்று சொல்லி இப்படி திருமறை வசனம் எந்த நோக்கத்துக்கு சொல்லப்பட்டுச்சோ, எந்த கருத்தை சொல்லுதோ அதை அப்படியே சிதைக்கக்கூடிய வாதமாகத்தான் இருக்கும். எனவே இப்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா பிதத்தான எல்லா வழிகேடான காரியங்களையும் நியாயப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை தான் ஏற்படும். எனவே திருமணம்ன்றது எப்படி பார்க்கணும்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு வழிகாட்டல், முக்கியமான ஒரு சுன்னத்து. அந்த திருமணத்தை ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நபி வழி அடிப்படையில் இருக்கணும். திருமணத்தில் ஓதப்படக்கூடிய துவாவாக இருக்கட்டும், திருமணத்தில் வழங்கப்படக்கூடிய சாப்பாடுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி காட்டினாங்களோ அப்படி தான் இருக்கணும். திருமணத்தில் வந்து ஒரு சபையில் ஓத வேண்டிய பிதத்தெல்லாம் ஓதிட்டு இன்னொரு ரூமு போய் உட்காந்துக்கிட்டு அந்த ரூமில் தானே ஓதினாங்க, இந்த ரூமில் அது வந்து உள்ளடக்காது, அது அந்த சபைக்கு தான் பொருந்தும், இந்த சபைக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனமான வாதம். அது ஏற்றுக்கொள்ள முடியாத நபி வழிக்கு மாற்றமான வாதம். அந்த இடத்துல சபை என்று கருதப்படுவது வந்து அந்த முழு செயலும் தான் சபையாக கருதப்படும். அந்த அந்த முழு செயலும் நடக்கக்கூடிய இடத்தை தான் சபையாக கருதப்படும். சீதனம் வாங்க இப்போ ஒரு திருமணம் நடக்குது, சீதனம் வாங்குறாரு, பக்கத்து ரூமில் சீதனம் வாங்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து அந்த ரூமில் தான் வாங்கினேன், அது இந்த ரூமுக்கு பொருந்தாதுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்று அந்த ரூமில் வாங்கினாலும் எந்த ரூமில் வாங்கினாலும் வாங்கினது யார்? நீ தானே வாங்கின, அந்த திருமணத்தொட்டி தானே வாங்கின. எனவே அது ஃபுல்லாகவே நபி வழிக்கு மாற்றமான சீதன திருமணமாகத்தான் கருதப்படும். அப்போ அதே போல தான் இவர் சொல்லக்கூடிய வாதமும், சுன்ன ஜமாத் பள்ளிவாசலில் போய் பண்ண வேண்டிய அட்டூழியம் எல்லாம் பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து என்ன செய்யறது, கல்யாணத்தை அந்த எக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு நான் வந்து இது நபி வழி கல்யாணம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது நிச்சயமாக நபி வழிக்கு மாற்றமான கல்யாணம் தான். ஆனால் அது வந்து அவருக்கு எந்த நிலையில் ஏற்பட்டது அது அவர் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டவர் வந்து அதெல்லாம் விளங்கப்படுத்தலை. அவரை வந்து பை ஃபோர்ஸ் பண்ணி நிர்பந்தப்படுத்தி இழுத்துட்டு போய் ஓதி அனுப்பினாங்களா அது என்னன்றதை பற்றியெல்லாம் சொல்லப்படலை. நிர்பந்தம்ன்றதுக்குரிய சட்டம் வேறு. பட் இதை மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சேன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல போய் ஓத வேண்டிய பிதத்துகள் எல்லாம் செஞ்சுட்டு துவாக்கள் எல்லாம் கூட்டு துவா எல்லாம் ஓதிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு நபிவழி கல்யாணம் எல்லாம் சொல்ல முடியாது. கல்யாணம் நடந்திருக்கே தவிர நபிவழி கல்யாணம்னு சொல்ல முடியாது. நபிவழி கல்யாணம்னு சொன்னால் இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் இருந்தால்தான் அது நபிவழி திருமணமாக கருதப்படும் என்ற செய்தியை வந்து சகோதரர் சாகுல் அவர்களுக்கு வந்து பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.